இன்னைக்கு நடந்த படுகொலைக்கு இன்னைக்கு வரலும் கணக்கே இல்லை.
ம்.
பல விஷயங்கள் மறைக்கப்பட்டது. அன்னைக்கு அவங்களுக்கு ஆரம்பத்துல இந்த இந்திரா காந்தி, எம்ஜிஆர், kalaignar எல்லாருமே வந்து அவங்களோட இருந்தாங்க. அதுக்கு பிறகு ராஜீவ் காந்தி கிட்ட வந்து சில அதிகாரிகள் பண்ண குழப்பத்தினால இந்தியா வந்து இலங்கை சிங்களவர்களுக்கு சப்போர்ட்டா போயிடுச்சு. விடுதலை புலிகள் எப்படி அழிஞ்சாங்க? இந்தியாவும் சைனாவும் சேர்ந்து தானே விடுதலை புலிகள் அழிச்சது. அந்த தசை திருப்பறதுக்கு kalaignar அயோக்கியன்னு சொல்லிட்டு மாத்தினாங்க. யாரால் நடந்தது?
ம். kalaignar அவர்கள் ஆனா நிறைய நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க.
அது மாதிரி பண்ணி kalaignar மேல இவங்க மாட்டிக்கூடாதுங்கிறதுக்கு அவர் மேல அப்படி திருப்பி விட்டாங்க. kalaignar என்ன சொன்னாரு?
ம்.
நாலா பிரிஞ்சிருந்தாங்க. ஸ்ரீசபா, பத்மநாபா, உமா மகேஸ்வரன், பிரபாகரன் நாலா பிரிஞ்சிருந்தாங்க. நீங்க நாலா பிரிஞ்சிருந்தா அது சிங்களவங்களுக்கு தானே லாபம், நீங்க ஒன்னா சேர்ந்தா தானே போராட முடியும்னு தான் அவர் kalaignar சொன்ன ஒரே வார்த்தை. இதை வச்சுக்கிட்டு kalaignar துரோகம் பண்ணிட்டாரு.